அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ், ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். கடன் நீங்குவதற்கான சுன்னத்தான துஆக்கள். ஒரு மனிதர் அலி அலி ரலியல்லாஹு அவனிடத்துல வந்து அவருடைய கடன் விஷயத்தை முறையிட்டார். சொன்னாங்க, நான் ரசூலுல்லாஹி சொல்லி தந்த துவாவை உங்களுக்கு சொல்லித் தரவா? அந்த துவாவை நீங்கள் ஓதிக்கொண்டீங்கன்னா மலையளவு கடன் இருந்தாலும் நீங்கிடும். அல்லாஹ் மக்ஃபினி ஹலாலிக அன் ஹராமி வ அக்னினி பிஃபத்லிக அம்மன் சிவா. அல்லாஹ் மக்ஃபினி பிஹலாலிக அன் ஹராமிக் வ அக்னினி பிஃபத்லிக அம்மன் சிவா. மர்மா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பயான்ல சொல்லுவாங்க, யமன் நாட்டில் உள்ள சீர் சாதியரே, சீர்னு சொல்லக்கூடிய மலை அளவு இருந்தால் கடன் நீங்கிடும். இதை ஒவ்வொரு ஃபர்லு தொழில பிறகு ஒவ்வொரு முறை ஓதிக்கொள்ளலாம். வெள்ளிக்கிழமைக்கு, வெள்ளிக்கிழமைன்னு சொன்னால் வியாழக்கிழமை அந்திப்பட்டு மாரிபுக்கு ஆரம்பிக்குது, வெள்ளிக்கிழமை அந்திப்பட்டு மாரிபோட முடியுது. இந்த இடையில நாங்கள் எழுபது முறை ஆயத்துல் குர்சி, எழுபது முறை ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து இஸ்திக்ஃபார், ரப்பனா ஸலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். எழுபது முறை இந்த கடன் நீங்கிறது. அல்லாஹ் மக்ஃபினி பிஹலாலிக அன் ஹராமிக் வ அக்னினி பிஃபத்லிக அம்மன் சிவாக். இந்த துவா அடுத்த கிழமை வரைக்கும் இதை நாங்கள் வந்து எழுபது முறை ஆயத்து குர்சி, எழுபது முறை ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து இஸ்திக்ஃபார், ரப்பனா ஸலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். இது ஓதிட்டு எழுபது முறை இந்த கடன் நீங்கிறது. அல்லாஹ் மக்ஃபினி பிஹலாலிக அன் ஹராமி வ அக்னினி பிஃபத்லிக அம்மன் சிவாக். இதை ஓதிக்கொள்ளணும்னு சொன்னால் இன்ஷா அல்லாஹ் மலையளவு கடன் இருந்தாலும் உங்களோட கடன்கள் நீங்கிடும். ஒரு ஜும்மாவுக்கு ஓதினா அடுத்த ஜும்மா வரைக்கும் எந்த பிரச்சனையும் மிக்காத வாழ்க்கையில். இதை பேணுதலாக ஓதிக்கொள்ளணும். அடுத்தது வலீஃபால ஒரு துவா இருக்குது. அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு பள்ளியில் உட்காந்துக்கிறாங்க. ரசூல்லா கேட்டாங்க, என்ன என்ன அபு உமாமா கவலையோடு இருக்கிறீங்க? யா ரசூல்லா, கடன்கள் அதிகமாயிட்டுது, கவலை அதிகமாயிட்டுது. சொன்னாங்க, உங்களுக்கு சில வார்த்தையில சொல்லி தரவா? நீங்கள் அதை சொல்லிக்கொண்டீங்கன்னா உங்களோட கடன் நீங்கிடும், கவலையும் பேசுது. பலா யா ரசூல்லா, அவசரம் சொல்லித்தாங்க நாயமே சொல்லிக் கொடுத்தான். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸன் வ அஊது பிக மினல் அஜ்ஸி வல் கசல் வ அஊது பிக மினல் ஜுப்னி வல் புகுல் வ அஊது பிக மின் கலபத்தி தைனி வ கஹ்ரி ரிஜால். இதுவா பெருந்தலா ஓதி வந்தாங்க, கடன் நீங்கிட்டது, கவலையும் பேசுது. இது எங்களோட வதீஃபத்துன் நபவியா. இதில் அந்த துவா இருக்குது, அந்த ரிவாயத்தோட துவாவும் இருக்குது.
இதை வலீஃபத்து நபவியான்னு தான் போட்டிருந்தேன் நான் ஆரம்ப பேர். அப்புறம் அகமதுலாட் மூலான வந்தாங்க, அவங்க இந்த பேரை கொஞ்சம் மாற்றினாங்க. சொன்னாங்க வலீஃபத்து நபியான்னு சொல்கிறத விட அவுராது நபவியான்னு சொல்கிறது நல்ல அப்படின்னு இப்போ புதிய அஸ்மிசா தரிக்கத்தில் மாற்றி பேர் அவுராது நபவியா. இதை பேருந்தெல்லாம் ஊதி வாங்குவோம். இதில் அந்த சகல துவாக்கள் மிக்கிது, அது சிறப்பையும் போட்டிருக்குது. இருக்கு. அதோட லா ஹவுல வலா குவத்தை இல்லா பில்லா ஒரு நாளைக்கு ஐநூறு முறை ஓதுவாங்க. ஆயிரம் முறை லா ஹவுல ஓதினாலும் கடன் நீங்கன்னு வந்திருக்கு. லா ஹவுல வலா குவத்தை இல்லா பில்லா மிகப்பெரிய சிறப்பு மிக்க திக்ரு. தொண்ணூத்தொன்பது வியாதிக்கு மருந்து, மனக்கவலை நீங்கிடும், சைத்தான் ஜின்னருக்கு நெருப்பு கிட்ட வரையில. ஒரு சாபின பிள்ளைக்கு ஜின் வந்துட்டு சொன்னாங்க, பைத்துட்டு நாங்கள் ஏழாண்டுச்சு, பைத்துட்டு நாங்கள் ஏழாண்டுச்சு, பைத்துட்டு நாங்கள் ஏழான்னு சொல்லிட்டு லா ஹவுல வலா கூத்த இல்லா பில்லான்னு சொன்னாங்க. நார் நார் நெருப்பு நெருப்புன்னு வரும். கிட்ட நிக்க இயலாது, சைத்தான் ஜின்களுக்கு நெருப்பு. மனக்கவலை நீங்கிடும், தொண்ணூத்தொம்பது வியாதிக்கு மருந்து, மனக்கவலை நீங்கிடும், சைத்தான் ஜின்களுக்கு நெருப்பு, அரசுடைய ஹசானா சொர்க்கத்துடைய வாசல். லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. ஒரு நாளே குறைஞ்சது ஐநூறு முறை நாங்கள் எல்லாரும் ஓதி வரணும். பெரிய சிறப்பு மிக்க திக்ர். இதை பேணுதலாக இந்த பிரச்சனை வந்தாலும் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா ஐநூறு முறை சொல்லுவாங்க. அப்போ இந்த வளமையாகவே ஐநூறு ஓதணும்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு இதுலேயும் கடன் பிரச்சனைங்கிறதுக்குள்ள அமைப்பு இருக்குது. பேணுதலாக செஞ்சோம். ரசூலுல்லாஹ் அவங்களுடைய அவங்க சொல்லக்கூடிய வழிமுறைகள் இருக்குது. அஸ்ஸஹல் ஹே அக்மல் ஹே, ரொம்ப லேசானது, ரொம்ப பூர்த்தியானது, ரொம்ப அழகானது. யார் நபிசாஸ் அவங்களுடைய வழிமுறைகளை பின்பற்றுறாங்களோ, துவாக்கள் ஓதி வர்றாங்களோ, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பத்து பாக்கியங்கள் கொடுப்பான். அல்லாஹ் ரப்புடைய விசேஷ அன்பு கிடைக்கும். ஷைத்தானுடைய தீங்குட்டும் பாதுகாக்கப்படுவாங்க. கண்மணியான நபி ரசூல் அவர்களை கனவுல காணக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். பயங்கர வியாதிகள் அவங்களுக்கு வராது. பயங்கர வியாதிகள் அவங்களுக்கு வராது. உள்ளத்தில் அற்புதமான தைரியம் உண்டாயிடும். அல்லாஹ்வுடைய கட்டளை பேர் நடக்கிறேன், கண்மணியான நபியுடைய வழி நடக்கிறேன், எனக்கு என்ன பயம்? என் ரப் என்னோட ஹுதாதாரம் சகம்தாரம், என் ரப் என்னோட, எனக்கு என்ன கவலை? தைரியசாலி ஆயிப்பாங்க. நல்லோர்கள் நேசிப்பார்கள், தீயவர்கள் கண்டா பயப்படுவார்கள். ரிஸ்கில் பரக்கத்துண்டாயிடும், ரிஸ்கில் பரக்கத்துண்டாயிடும், மார்க்கத்தில் உறுதியானவங்களாய்ப்பாங்க. ஆகப்பெரிய பாக்கியம். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, யாரு எனது சுன்னத்தா நடைமுறை நேசிக்கிறார்களோ அவர்கள் என்ன நேசிக்கிறார்கள், யார் என்ன நேசிப்பாங்களோ யார் சுன்னத்தை நேசிக்கின்றார்களோ அவர்கள் என்ன நேசிக்கின்றார்கள், யானை என்ன நேசிப்பாங்களோ சொர்க்கத்தில் கான மாஇய ஃபில் ஜன்னா, சொர்க்கத்தில் என்னோட கூட இருப்பான். லேசான பாக்கியம். உலக ஆகத்தின் ஆகப்பெரிய பாக்கியம் தான் கண்மணி நபியோட கூட இருக்கக்கூடிய பாக்கியம். எல்லாரும் உறுதியாக நேற்று சொல்லுவோம். இன்ஷா ரசூலோட மேலான சுன்னத்துகளை பேணி பின்பற்றுவோம். அதில் ஆக முக்கியமானது தாவூத்துடைய சுன்னத்து. தாவூத்துடைய சுன்னத்து ஆக முக்கியமானது. ஏ அல்லாஹு தாலா மிக செழிப்பான வாழ்க்கை வாழ வைப்பார். நபிமார்கள் நாளை கியாமத்தினால நபிமார்கள், சித்தீகீன்கள், சாலிஹீன்களும் இருப்பாங்கன்னு சொல்றாங்க. அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் அருமை நபி ரசூல் நாயகம் அவருடைய மேலான சுன்னத்துகளை பேணி பின்பற்றிக் பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அருள் அருள் புரிவானாக. வா ஆஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில்.